நீங்கள் இன்றைக்கி இந்த அளவு மிகச்சிறந்த பேச்சாளராக இருப்பதற்கு யார் யாரெல்லாம் காரணம்னு நினைக்கிறீங்க?
பள்ளிப்பருவத்தில் மூன்றாம் வகுப்பு படிக்கிற பொழுது என்னுடைய வகுப்பாசிரியை எமிலி டீச்சர், உன்னுடைய குரல் மயக்கம் தருகிற குரலாக இருக்கிறது,
ஓ. ம்.
உன்னுடைய தோற்றப்பொலிவு என்னை ஆச்சரியப்பட வைக்கிறது, சுதந்திர தின விழாவில் நீ உரையாற்ற வேண்டும், நான் உனக்கு எழுதி தருகிறேன், மனனம் செய்துவிட்டு வருவாயா அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
ஜவஹர்லால் நேருனுடைய ஃபஸ்ட்டு சுதந்திர தின விழா உரையை அப்படியே எழுதி எனக்கு கொண்டு வந்து அடுத்த நாள் தந்தார்கள். மனனம் ஒரே நாளில் மனனம் செய்து அடுத்த நாளில் அவர்களிடத்தில் சொன்னேன்.
அடாடா, அருமை. ம். ம்.
அந்த தொப்பி, அந்த நெஞ்சில் ரோஜா எல்லாம் வச்சு, உலகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பொழுது சுதந்திரத்தில் கண்விழித்து கொண்டது இந்தியா அப்படின்னு ஜவஹர்லால் நேரு பேச்சை அப்படியே கடகடன்னு பேசினேன்.
ம். ம். ம்.
மாணவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். டாக்டர் மூவாவினுடைய திருக்குறள் தெளிவுரை எனக்கு பரிசாக தந்தார்கள். அதை இன்னும் பாதுகாத்து வைத்திருக்கிறேன்.
அருமை.
அதிலிருந்தே எனக்கு அந்த தாகம் வந்துவிட்டது.